வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் பப்ஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க அதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் மைதா மாவை எடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், உப்பு தேவைக்கேற்ப போட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி எடுத்து பார்த்திங்கன்னா அதை வந்து நல்லா வரமாவு போட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு நல்லா உருட்டி எடுத்து அதை வந்து ஒரே மாதிரியான உருண்டையாக நான் ஒரு 5 உருண்டை வந்தது எனக்கு. கட் பண்ணி ஒவ்வொரு உருண்டையும் சமமாக இருக்கணும், அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா தின் சைஸில் நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கலாம். ரொம்பவுமே நல்லா மெலிசாக இருக்கணும், பேப்பர் மாதிரி. இங்கே பாருங்கள், அப்படியே நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு தோசை கல்லில் போட்டு நம்ம வந்து லைட்டாக சூடாகிற வரைக்கும், சூடு மட்டும்தான் ஆகணும், வேறு எதுவும் வேகலாம் கூடாது. சும்மா சூடு படுற அளவுக்கு நம்ம ரெண்டு பக்கம் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். அது ரொம்ப வேகக்கூடாது, சும்மா அந்த சூடு மட்டும்தான் படணும். அதனால் அந்த ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நான் இப்போ வந்து எல்லா சப்பாத்தியும் வந்து நான் வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கட் பண்ணலாம். ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சூடு மட்டும்தான் ஆகணும். ரெண்டு சைடும் சூடு மட்டும்தான் ஆகணும். அதுக்கு மேலே எல்லாம் நம்ம வேக வைக்கக்கூடாது. தீயும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி சைஸில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஷீட்டு வந்து சூடானால் மட்டும் போதும். இப்போ இதை வந்து சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்கொயர் ஷேப்பு நம்மளுக்கு வேணும், அதனால் சைடெல்லாம் ஓரத்தையெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஓரத்தையெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தது வேஸ்ட் ஆகாது. இதையும் நம்ம பொரித்து எண்ணெயில் பொரித்து ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் சீட் கிடச்சிருச்சு. இப்போ இந்த சைடில் கட் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பொடியாக கட் பண்ணி இதை எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஸ்கொயராக கட் பண்ண அந்த ஷீட் எடுத்து நல்லா சென்ட்ரு பாயிண்ட் வச்சு சமோசா ஷீட்டு மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணி ஷீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த சைடில் கட் பண்ணதெல்லாம் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பெசரிட்டேன். பெசரிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மைதா மாவில் சைடில் கட் பண்ண பார்த்திங்களா, அதையெல்லாம் எண்ணெயில் பொரித்து எடுத்ததை வந்து இது கூட வந்து நல்லா பொடிச்சு சேர்த்திக்கலாம். கையில் நல்லா பொடிச்சிட்டு இதுக்குள்ளே இந்த ஆனியனுக்குள்ளே சேர்த்திட்டு இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு.
இப்போ வாங்க இந்த ஷீட்டை எப்படி மடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஷீட்டை வந்து அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைதா மாவை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம், பேஸ்ட்டு மாதிரி. அது ஒட்டுறக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த ஷீட்டு பாருங்கள் எவ்வளோ தின்னாக இருக்குன்னு. இப்போ வந்து இதை வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்கிறேன். முக்கோண ஷேப்பில் மடிச்சுட்டு அதை திருப்பி அதே மாதிரி இன்னொரு முக்கோணமாகவும் மடிச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பர்ஸு மாதிரி உள்ள கேப் கிடைக்கும். இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த ஆனியன் ஸ்டஃபிங்கை வைக்க போகிறேன். ரொம்ப நிறைய வைக்க வேண்டாம், கொஞ்சமாக வச்சா போதும், வெளியே வந்துடும். அப்புறம் அதனால் ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் அந்த இதுக்கு அளவாக வச்சா போதும். இப்போ அந்த ஆனியன் ஸ்டஃபிங் வச்சாச்சு. இப்போ இந்த ஓரத்தையெல்லாம் பார்த்திங்கன்னா மைதா மாவு பேஸ்ட் எடுத்து எங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் ஓரமாக அந்த மைதா மாவை தடவி ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஒட்டிக்குது. சுற்றி வர நம்ம எதுவும் ஓட்டை இல்லாமல் நல்லா ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக கடையில் மடிக்கிற மாதிரியே முக்கோண ஷேப்பில் சமோசா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குதுங்க. ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சது செமையாக இருக்குது. இந்த லீவுக்கு நீங்கள் என்னென்ன ஸ்நாக்ஸ் செஞ்சீங்க, புதுசாக என்ன ட்ரை பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பப்ஸும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருப்பேன். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். சூப்பராக முக்கோண ஷேப்பில் வந்திருக்குங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ வாங்க எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். அந்த சைடு பார்த்திங்கன்னா டீயும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதையை வந்து நல்லா எண்ணெய் வந்து மீடியம் சைஸில் வச்சுட்டு ரெண்டு சைடும் பொன்னிறமாக வர மாதிரி திருப்பி திருப்பி போட்டு பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். டீயும் ரெடி ஆயிருச்சு, சமோசாவும் ரெடி ஆயிருச்சு. வாங்க இப்போ இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கடையில் வாங்கின டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு எதுவுமே கருகலை, சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா பார்த்திங்கன்னா உள்ளே அந்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா அந்த கம கமன்னு வாசனை, கடையில் வாங்குகிற அந்த ஆனியன் மாதிரியே வாசம் ஸ்மெல்லு சூப்பராக மொறு மொறுன்னு அருமையாக இருக்குங்க. நல்லா வெந்திருக்கு. டீயும் குடிச்சிட்டு பப்ஸும் சாப்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.